புஸ்தகத்துக்கு போயிடுறீங்களா? We are in twelfth lesson. I think uh, we can proceed. Shri Gurubhyo Namaha. Saraswati Namastubhyam Varade Kamarupini Vidyarambham Karishyami Siddhir Bhavatu Me Sada. Ya Devi Stuyate Nityam Vibudhair Vedaparagaihi Same Vasatu Jihvagre Brahma Rupa Saraswati. Samskruta Baladarshே Dwadashah Pathah. Samskruta baalaadarsham அப்படின்ற புஸ்தகத்துல பன்னெண்டாவது பாடம். இது வரைக்கும் விபக்திகள்லாம் உபயோகம் பண்ணி எப்படி சென்டென்சஸ் எழுதுறது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் சிங்குலர் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒருமையில எப்படி சென்டென்ஸ் எழுதுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த லெசன்ல சம்ஸ்கிருதத்துல மட்டுமே சிறப்பா இருக்கக்கூடிய இருமை அப்படிங்கிறத உபயோகம் பண்ணி எப்படி சென்டென்சஸ் எழுதலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் கோடிட்டு காமிக்கிறார். புஸ்தகத்தை பாருங்கோ. அதுல ஒரு புஸ்தகத்தோட படமும் ஒரு பெட்டியோடையதான படமும் போட்டிருக்கு. புஸ்தகம் அப்படின்னாக்க நம்ம புஸ்தகம், பேட்டிகா அப்படின்னாக்க பெட்டி, இக அப்படின்னாக்க இங்கு, ச அப்படின்னாக்க அந்த ஊம் அப்படின்னு சொல்றோம், அண்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம், அந்த அதை சொல்லக்கூடியது. வா அப்படின்னாக்க அல்லது அப்படிங்கிறது அர்த்தம். இக ஏகம் புஸ்தகம் ஏகா பேட்டிகா ச ஸ்தஹா. இக இங்கு, ஏகம் புஸ்தகம் ஒரு புஸ்தகம், ஏகா பேட்டிகா ச ஒரு பெட்டியும், ஸ்தஹா உள்ளன. சம்ஸ்கிருதத்துல மட்டுமே இருக்கக்கூடியதான இருமை அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்றார். ஸ்தஹா அப்படின்னாக்க இரண்டு இருக்கின்றது அப்படிங்கிறதான அர்த்தத்துல இங்க யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. தத்து கிருஷ்ணஸ்ய சப்தமஞ்சரி புஸ்தகம். தத்து அது, கிருஷ்ணஸ்ய கிருஷ்ணனுடைய, சப்தமஞ்சரி புஸ்தகம். சப்தமஞ்சரி புஸ்தகம்.
நேற்று போட்டது எடுத்துட்டு நைட்டு காலைல போட மாதிரி தெரியல.
ஆஹ் Can you mute yourself? தஸ்ய புஸ்தகஸ்ய மூல்யம் ஏகோ ரூப்யகஹ. அந்த புஸ்தகத்தினுடையதான விலை ஏகஹா ரூப்யகஹா அப்படிங்கிறது ஏகோ ரூப்யகஹா அப்படின்னு மாறுது. ஒரு ரூபாய். தஸ்மின் புஸ்தகே த்விசதம் புட்டானி சந்தி. தஸ்மின் புஸ்தகே, தஸ்மின் புஸ்தகே அப்படின்னாக்க அந்த புத்தகத்தில் த்விசதம் புட்டானி சந்தி. த்விசதம் இருநூறு, புட்டானி புத்தகங்கள், சந்தி உள்ளன. Right? Can you look at the screen? It's showing some message. Are you seeing this?
Nothing.
Yeah, now it's fine. Mama Ramodanta Pustake Shashtihi Putani Santi. Mama எனது, ராமோதந்த புஸ்தகே ராமோதந்தம் என்ற என்பதான புஸ்தகத்தில் ஷஷ்டிஹி அப்படின்னாக்க என்னது? அறுபது. ஷஷ்டி அப்படின்னு மகாபிராணம் போட்டதுனாக்கா ஆறு, ஷஷ்டிஹி அப்படின்னு முதல் டா போட்டதுனாக்கா அறுபது. ஷஷ்டிஹி புட்டானி சந்தி அறுபது பக்கங்கள் உள்ளன. அஸ்யாம் பேட்டிகாயாம் கானி வஸ்தூனி வித்யந்தே. அஸ்யாம் பேட்டிகாயாம் இந்த பெட்டியில் கானி வஸ்தூனி வித்யந்தே என்ன பொருள்கள் உள்ளன. தஸ்யாம் பேட்டிகாயாம் அந்த பெட்டியில் வஸ்திராணி துணிமணிகள், பூஷணானி அணிகலன்கள், தனானி ச பணமும் வித்யந்தே உள்ளன. இயம் ஹரேஹே பேட்டிகா இது ஹரியினுடைய பெட்டி. ச இமாம் குஞ்சிகயா உத்காட்டயதி. சஹா இமாம் அப்படிங்கிறது ச இமாம் அப்படின்னு மாறி இருக்கு. இமாம் பேட்டிகாம் அப்படின்னு அர்த்தம். அவன் இந்த பெட்டியை குஞ்சிகையா, குஞ்சிகா அப்படின்னா என்னது? கீ, சாவி, அதுக்கு பேரு குஞ்சிகா அப்படின்னு பேரு. குஞ்சிகையா அப்படின்னாக்க சாவியினால் உத்காட்டயதி திறக்கிறான்.
குஞ்சிகா ஹரேஹே கோபாலஸ்ய வா கரே வர்த்ததே. குஞ்சிகா சாவி, ஹரேஹே ஹரியினுடைய, கோபாலஸ்யவா கோபாலுட கோபால கோபாலனுடையதான, கரே கையிலோ, கரேவா கையிலோ, வர்த்ததே இருக்கின்றது, இருக்கிறது. சோ அந்த பெட்டியுடையதான சாவியான சாவியானது ஹரியுடையதான கையிலேயோ அல்லது கோபாலனுடையதான கையிலேயோ இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எப்படி டியூயல் அப்படிங்கிறத எழுதணும், அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷனல் அதெல்லாம் போட்டு எழுதணும் அப்படிங்கிறத இந்த லெசன்ல சொல்லியிருக்க. கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்ட்டுக்கு போகலாம். Can you scroll up the page? Can you scroll up the page?
Is it visible? I scrolled up now.
No, it's still in the lesson part only. It is not showing the exercise part in my screen.
Okay. It's visible.
Ah, now it's proper. Now it's proper, right? Prashnaha. Can you answer? Iha ke staha.
Anna, am I audible?
Ah, yeah, you are audible. You can answer.
Okay. इह एकं पुस्तकम् एका पेटिका च स्तः।
Idam kasya pustakam.
तत् कृष्णस्य शब्दमञ्जरी पुस्तकम्।
Mere Krishnasya alone is enough. Idam Krishnasya pustakam alone is enough. Even if you add a Shabda Manjari, it's not wrong. But the expectation fulfills by the by adding the word Krishnasya itself. Krishnasya pustakasya kim mulyam?
कृष्णस्य पुस्तकस्य मूल्यम् एको रूप्यकः।
Hmm. Hmm. Kasmin dvishatam putani santi.
कृष्णस्य पुस्तके द्विशतं पुटानि सन्ति।
Make it as Shabda Manjari Pustake. It will be proper. Even Krishnasya Pustake itself is also correct. But uh, Shabda Manjari Pustake will make the proper sense. Tava Pustake kati putani santi?
मम
Hmm.
मम पुस्तके षष्टिः पुटानि सन्ति।
Hmm. Good. Iyam kasya petika? Are you answering?
इयं हरेः पेटिका।
Kastam kaya udghatayati?
स इमां कुञ्चिकया उद्घाटयति।
Harihi पेटिकां कुञ्चिकया उद्घाटयति। कुञ्चिका कस्य करे वर्तते?
कुञ्चिका हरेः गोपालस्य वा करे वर्तते।
Right. Next exercise. ख मम वयं पदाभ्यां यथोचितं वाक्यानि पूरयत। डैश धनम् आभरणानि च पेटिकायां रक्षामः।
वयं धनम् आभरणानि च पेटिकायां रक्षामः।
मालती डैश गृहमागत्य वीणां शिक्षयति।
मालती मालती मम गृहमागत्य वीणां शिक्ष शिक्षयति।
डैश गृहं नद्यास्तीरे वर्तते।
मम गृहं नद्यास्तीरे वर्तते।
डैश पाठान् यथाकालं पठामः।
वयं पाठान् यथाकालं पठामः।
Next comes ga as dhatoho to be lat rupani. As அப்படிங்கிறதான தாத்து இருத்தல் அப்படிங்கிறதான அர்த்தத்தை கொடுக்க போகுது. ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான் third person, second person, first person. இத பிரதம புருஷ, மத்தியம புருஷ, உத்தம புருஷ அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல படர்க்கை, முன்னிலை, தன்னிலை அப்படின்னு சொல்லுவா. எல்லாத்துலயுமே ஒருமை, இருமை, பன்மை அப்படின்னு இருக்க போது தேர்டு பர்சன்ல அஸ்தி அப்படின்னாக்க அவன், அவள், அது, இருக்கிறான், இருக்கிறாள், இருக்கின்றது. அதே மாதிரி இருமை, பன்மை ஸ்தஹா சந்தி. அசி அப்படின்னாக்க நீ இருக்கிறாய். இது மூணு பாலினத்திலையும் ஒண்ணுதான். நீங்கள் இருவர் இருக்கிறீர்கள், இதுவும் அதே மாதிரிதான். நீங்கள் அனைவரும் இருக்கிறீர்கள். அசி ஸ்தஹா ஸ்த அப்படிங்கிறதுக்கு. அஸ்மி ஸ்வஹா ஸ்மஹா அப்படிங்கிறது நான் இருக்கிறேன், நாங்கள் இருவர் இருக்கிறோம், நாங்கள் அனைவரும் இருக்கிறோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுத்திருக்கு. அடுத்தது ஃபோர்த் ஒன், அஸ் தாத்தோஹோ லட் ரூபைஹி வாக்கியானி பூரயத. இஹ துவௌ அஸ்வௌ டேஷ்.
इह द्वौ अश्वौ स्तः।
வயம் சத்வாரஹ भ्रातरः dash.
वयं चत्वारः भ्रातरः स्मः।
Good, very good. Next comes the glossaries. Petika box petti, iha here இங்கு, ச அந்த அண்ட் அப்படிங்கிறது உம் விகுதியை சேர்க்கிறோம், வா அப்படிங்கிறது அல்லது, ஸ்தஹா அப்படின்னாக்க இருமையில இருக்கின்றது, மூல்யம் பிரைஸ் விலை, ரூபியகா ரூபாய், சதம் ஹண்ட்ரட் நூறு, தன ஆக்சுவலி இங்க பிராதிபதிக்கம் மட்டும் கொடுத்துருக்கு, வெல்த் பணம், புட்டம் பேஜ் பக்கம், வஸ்து திங் பொருள், வித்யந்தே there are அதாவது அங்கு உள்ளன, பூஷண ஆர்னமெண்ட் அணிகலன், உத்காட்டயதி ஓபன்ஸ் திறக்கிறான், வர்த்ததே there is அதாவது ஒண்ணு உள்ளது அப்படிங்கிற அர்த்தத்துல, குஞ்சிகா கீ, யதாகாலம் இன் டைம் சரியான நேரத்தில், சிக்ஷயதி டீச்சர்ஸ் கற்பிக்கிறான் அப்படிங்கிறது. இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
அண்ணா இல்லண்ணா.
யசிவோ நாம ரூபாபியாம் யா தேவி சர்வமங்களா தயோஹோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். You can stop the recording.